துலாம் அஷ்டம குரு கஷ்டம் தருவாரா? குருப்பெயர்ச்சி பலன்கள் 2024. அஷ்டம குரு கஷ்டம் தருவாரோ என்கிற கவலையை விட்டுவிடுங்கள். குரு மறைவதால் அலைச்சல் ஏற்படும் என்றாலும் அதனால் ஆதாயமும் உண்டு. வருமானம் குறையாது. அதேவேளை செலவுகளும் வரிசை கட்டும். பிரச்சனைகளை எதிர்நோக்கி அவற்றை கடந்து வரும் மனவலிமையை குருபகவான் கொடுப்பார். நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று அடம்பிடிக்காமல் விட்டு கொடுத்து போக பழகுங்கள். சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பழைய கடன் பிரச்சனை தலைதூக்கும் என்றாலும் அதை அடைக்க புதுவழி கண்டுபிடிப்பீர்கள். என்றாலும் மனத்தின் மூலையில் சிறு அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போங்கள். மூன்றாவது நபரிடம் உங்கள் குடும்ப ரகசியங்களைச் சொல்லிக்கொண்டு இருக்காதீர்கள். பணிச்சுமை காரணமாக தூக்கம் குறையும். சுற்றி இருப்பவர்களை குறை கூறிக்கொண்டே இருக்க வேண்டாம். அவர்களை மதித்து நடத்துங்கள். பிரச்சனையில் பாதி முடிந்துவிடும். குருபகவானின் பார்வை பலன்கள். குருபகவான் உங்கள் தன குடும்ப வாக்கு ஸ்தானமான விருச்சிகத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து சங்கடங்கள் தீரும். நல்லது நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சேமிக்கவும் செய்வீர்கள். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். குரு உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டை பார்ப்பதால் மனம் உற்சாகமாகும். தாயாருடனான வாக்குவாதங்கள் விலகும். பித்தூர் வழி சொத்துகள் கைக்கு வரும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றமாக அமையும். குருபகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதால் சுபச்செலவுகள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். வீண் கவலைகளால் தூக்கம் பாதிக்கப்பட அனுமதிக்காதீர்கள். யோகா, தியானம் பழகுவது நல்லது. குருபகவானின் நட்சத்திர சஞ்சாரம் மே 1 24 முதல் 12 ஜூன் 24 வரை குருபகவான் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வீண் அலைச்சல்கள் அதிகமாகும். சேமிப்புகள் கரையும். செய்யாத தவறுக்கு பழி பொறுப்பு ஏற்க வேண்டிவரும். சகோதர வகையில் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். பயணங்களின் போது மிகுந்த பாதுகாப்பு தேவை. அவசரப்பட்டு புதிய முதலீடுகளில் இறங்க வேண்டாம். அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலட்சியத்தை தவிருங்கள். 12 ஜூன் 24 முதல் 19 ஆகஸ்ட் 24 வரை மற்றும் 2 மணி நேரம் 12 நிமிடங்கள் 24 நொடிகள் முதல் ஏப்ரல் 5 25 வரை குருபகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
தள்ளிப்போன பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புண்டு. சிக்கலான பிரச்சனைகளையும் உங்கள் சமயோஜித புத்தியாம் முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். விலையுயர்ந்த நகை வாங்குவீர்கள். வீடு மனை அமையும். வாகனத்தை மாற்றுவீர்கள். 19 ஆகஸ்ட் 24 முதல் 2 மணி நேரம் 12 நிமிடங்கள் 24 நொடிகள் வரை மற்றும் ஏப்ரல் 5 25 முதல் 14 மே 25 வரை குருபகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் வாழ்க்கை துணை வழியில் தேவையற்ற அலைச்சல் உண்டாகும். அவரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. பழைய சொத்தை கொடுத்துவிட்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். வியாபாரம் தொழிலில் பற்று வரவு உயரும். குருபகவானின் பார்வை வாக்கு ஸ்தானத்தில் விழுவதால் நயமாக பேசி பழைய பாக்கிகளை வசூலிப்பீர்கள். கடையை புது இடத்துக்கு மாற்றி தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். புதிய ஏஜென்சி எடுப்பீர்கள். அரசு சம்பந்தமான வரி விஷயங்களில் கவனம் தேவை. பங்குதாரர்களோடு இருந்த மோதல் போக்கு விலகும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகம் உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகள் நண்பர்களாவார்கள். சக ஊழியர்களிடம் இணக்கம் காட்டுங்கள். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பொதுவெளியில் பேச வேண்டாம். புது வேலைக்கு மாறும் முன்பு ஒருமுறைக்கு பலமுறை ஆலோசனை செய்யுங்கள். கணினி துறையினர்கள் உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். புது சலுகைகள் கிடைக்கும். வேலைப்பளு அதிகரிக்கத்தான் செய்யும். கலைஞர்களுக்கு ஒருபுறம் விமர்சனம் இருந்தாலும் மற்றொரு புறம் உங்களின் திறமையால் சாதித்து காட்டுவீர்கள். மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சி உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை அடையாளம் காட்டி மாறுபட்ட அணுகுமுறையால் வெற்றி பெறச் செய்யும். பரிகாரம்: சித்திரை நட்சத்திர நாளில் நவகிரக குருவுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவுங்கள். வெற்றி நிச்சயம்.